Twister திரைப்படத்தோட திரை விமர்சனத்தை இப்போ நாம் பார்க்கலாம். இந்த திரைப்படம் 1996ஆம் ஆண்டு வெளியான Twister திரைப்படத்தின் தனி தொடர்ச்சினே சொல்லலாம். ஹாலிவுட் திரையுலகில் இயற்கை அழிவுகளை வைத்தே பல படங்கள் வெளிவந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பட்டையை கிளப்பி இருக்கிறாங்க. இந்நிலையில் இயக்குனர் லீ இசாக்சங் இயக்கத்தில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு குழு புயல் உருவாகுவதை தடுக்கும் ஒரு ஆராய்ச்சி செய்ய டொராண்டோவிற்கு போகிறாங்க. எதிர்பாராத விதமாக மிக பெரும் புயலாக அது உருவெடுக்க வந்தவங்களில் ஹீரோயின் கேட் தவிர எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. இதனால் இனி ஃபீல்டு ஒர்க் வேண்டாம் அப்படின்ட்டு கேட் நியூயார்க் நகரத்திற்கு குடிபெயர்ந்து போயிடுறாங்க. ஆனால் மறுபடியும் அந்த குழுவில் இருந்த ஒருவர் கேட்டை டொராண்டோவிற்கு அழைக்க, கேட் ஆரம்பத்தில் என்னமோ மறுக்கிறாங்க தான். ஆனால் கேட்டின் திறமை கண்டிப்பாக டொராண்டோவில் புயல் ஆராய்ச்சி குழுவிற்கு பயன்படும் அப்படின்றதால நண்பனுக்காக மறுபடியும் டொராண்டோ செல்ல அங்கு சில நாட்கள் கழித்து மிக பெரும் புயல் ஒன்று வருது. பிறகு இந்த புயலிலிருந்து இவங்க மீண்டார்களா, அந்த பகுதி மக்கள் காப்பாற்றப்பட்டார்களா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே மிக பெரும் அச்சத்தையும் உருவாக்கும் ஒரு புயல் உருவாகிறத சிஜியில் காட்டினாலும் அத்தனையும் தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஹீரோயின் கேட் தன் ஆராய்ச்சியில் புயல் உருவாக்கும் போது தன் ஆராய்ச்சி பொருட்களை அந்த புயலினுள் செலுத்தி அதை கலக்க வைக்கிறது தான் அவங்களோட குறிக்கோள். அந்த திட்டம் ஆரம்பத்தில் தோல்வியில் முடிய தன் நண்பர்கள் இழப்பு, அதுக்கப்புறம் மீண்டும் மக்களை காப்பாற்ற ஒரு வாய்ப்பு, அதற்காக தன் உயிரை பணயம் வைத்து எடுக்கும் முடிவுகள் என முழுக்க முழுக்க ஒரு ஹீரோயின் தோள் மேலே தான் இந்த திரைப்படத்தோட கதையே நகருது. ஹீரோ கிளான் ஏதோ ஹீரோயினுக்காகவே உதவும் ஒரு கருவி போல் இந்த படத்தில் வராரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்பப்போ இவர் வராரு அப்படின்னே பார்த்துக்கலாமே. படம் முழுச பிரம்மாண்ட புயல், ஆடு மாடு வீடு பறக்கிறது எல்லாம் காட்டாமல் ஒரு உண்மையான புயலோட பாதிப்பு எப்படி இருக்கும், ஒரு ஊரை எப்படி புரட்டி போடும் அப்படின்றத கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அதே நேரத்தில் படம் முழுசும் நிறைய அறிவியல் சார்ந்த பெயர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறதால ஹாலிவுட் கமர்ஷியல் விரும்பிகளுக்கு கொஞ்சம் பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னே சொல்லணும். இந்த படத்தோட கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரில் மக்கள் புயலுக்காக ஒதுங்க அங்கு ஸ்க்ரீன் கிழிஞ்சு அப்படியே வெளியே புயல் தெரியறது அத்தனையும் பயங்கர பிரமிப்புன்னு சொல்லலாம். படத்தோட ஒளிப்பதிவு அத்தனையும் பிரம்மாண்டத்தையும் குறிப்பாக புயலுக்குள்ள மாட்டும் போது ஒவ்வொருவரின் ரியாக்ஷனையும் தெளிவாக காட்டியிருக்கு.
படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், முக்கியமாக சிஜி ஒர்க், ஹீரோயின் கேட்டாக வரும் கிரணன் நடிப்பு அற்புதம். கிளைமேக்ஸ் காட்சி ரொம்ப குறிப்பாக வந்து நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய அறிவியல் சார்ந்த வசனங்கள் எல்லாருக்கும் புரிய வாய்ப்பில்லை அப்படின்றது இந்த படத்தில் இந்த விஷயம் கொஞ்சம் இடிக்குது. மொத்தத்தில் இந்த Twister கண்டிப்பாக ரசிகர்களும் புயலுக்குள் சென்று வந்த அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.